ஆனி மாதம் ஒரு அபூர்வமான மாதம். சூரியன் மிதுனத்தில் சஞ்சரிக்கும் மாதம் இது. இந்த மாதத்துல பிறந்தவங்க பிறர் ஆச்சரியப்படும் அளவுக்கு புகழ் பெற்றவர்களாக விளங்குவாங்க. காரணம், எந்த மாதத்துல தான் தெய்வ தரிசனம் நமக்கு கிடைக்குது. சிவபெருமானுக்குரிய ரெண்டு தரிசனங்கள்ல முதல் தரிசனம் ஆனி மாதத்திலும் இரண்டாவது தரிசனம் மார்கழி மாதத்திலும் நடைபெறும். ஆனி மாதத்துல உத்தர நட்சத்திரம் அன்று நடைபெறும் நடராஜர் அபிஷேகம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அன்றைய தினம் ஆடல் அரசனை பாடி பணிந்து வழிபட்டால் கோடி கோடியாய் நன்மை கிடைக்கும். குடும்பம் முன்னேற்றம் அதிகரிக்கும். பொதுவாக நடனம் மற்றும் கலைத்துறையில் சிறந்து விளங்க நடராஜ பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும். சிவபுராணம் படிக்கலாம். இன்னைக்கு விரதம் இருந்து இல்லத்து பூஜை அறையில் நடராஜர் படம் வைத்து பஞ்சமுக விளக்கேற்றி சிவபுராணம் பாடி சிந்தை மகிழ வழிபட்டால் நலம் யாவும் தருவார் நடராஜ பெருமாள்.